பெருமாள் அவதாரம் பண்ணார். எப்படி திருப்பதியில பிரம்மோற்சவம் கோலாகலமாக நடைபெறுமோ அதே போல நம்ம ஆலயத்துல இந்த புரட்டாசி மாத அலங்கார சனிக்கிழமை அலங்கார மகோத்சவம் இப்ப உலக பிரசித்தமாயிட்டு இருக்கு. இந்த மாசம் நான்கு சனிக்கிழமைகள், அதுல இரண்டு சனிக்கிழமை பூர்த்தி ஆயிடுச்சு. இப்ப மூணாவது சனிக்கிழமை நீங்க சுவாமியை சேவிச்சிருக்கீங்க. முதல் சனிக்கிழமை அன்று உலக நன்மைக்காக பத்தாயிரத்தி எட்டு வடைகளால் கோர்க்கப்பட்ட பிரம்மாண்டமான வடைக்காப்பு அலங்காரத்தில் சுவாமி காட்சி கொடுத்தார். கருவறை கொள்ளாது பிரம்மாண்டமான வடை அலங்காரம். சென்ற வாரம் இரண்டாம் சனிக்கிழமை முன்னிட்டு அப்படியே கம்பீர மாருதியாக செந்தூரத்தை தனது மேனி முழுவதும் பூசிக்கொண்டு ராம பக்தியை காட்டக்கூடிய செந்தூர காப்பு அலங்காரத்தில் சென்ற வாரம் காட்சி கொடுத்தார். இந்த வாரம் சுயரூப பச்சை மேனி அலங்காரத்தில் காட்சி கொடுக்கிறார். சுவாமி இங்க ஆலயம் கொண்டு இருபத்தி ஓரு ஆண்டுகள் பூர்த்தியாய் இது இருபத்தி இரண்டாவது வருஷம். இந்த இருபத்தோரு வருஷமும் இந்த மூணாவது சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு தோற்றம். ஒரு ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா அப்படியே மார்பை கிழித்து ராமனையும் சீதையும் மார்புல காமித்த காட்சி. ஒரு வருஷம் சஞ்சீவி மலையை தூக்கிண்டு பறந்து செல்வது போல அலங்காரம். ஒரு வருஷம் வாளால் ஆசனம் அமைத்து வால் கோட்டை ஆஞ்சநேயர். ஒரு வருஷம் மரத்து மேல ஆஞ்சநேயர் உட்கார்ந்துட்டு சீதையை பார்த்த காட்சி. ஒரு வருஷம் ராமரையே கட்டி தழுவது போல் காட்சி. ஒரு வருஷம் அஞ்சனை மைந்தன், அதாவது ஆஞ்சநேயனுடைய தாயார் அஞ்சனாதேவி மடியில ஹனுமார் குழந்தையாக இருப்பது போல் காட்சி. ஒரு வருஷம் லங்கா தகனம். அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ராமர் பாலம் கட்டுவது போல அலங்காரம். ஒரு வருஷம் ஆஹ், சங்கநாதம், போர் போர்ப்படை தளபதியாக சுவாமி சங்கத்தை ஊதுவது போல் காட்சி. இப்படி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு திருக்கோலம். ராமாயணம் முடிஞ்சு போச்சு. ராமாயணத்துல என்னென்ன அலங்காரம் உண்டோ அத்தனை அலங்காரம் பண்ணியாச்சு. எப்ப? மூணு வருஷத்துக்கு முன்னாடியே. இந்த வ- அடுத்த மூணு வருஷத்துக்கு முன்னாடியே மனசுல தியானத்துல உட்காரும் போது இந்த வருஷம் என்ன அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு சுவாமியை மனசுல தியானிக்கும் பொழுது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஹனுமார் கொடையை பிடிச்சிட்டு ராமருக்கு அப்படியே பிடிச்சிட்டு வர மாதிரி தியானத்துல வரார். அதுதான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணின அலங்காரம். சென்ற வருஷம் என்ன பண்ணலாம், திருப்பி அந்த அலங்காரத்தை ரிப்பீட் பண்ணலாமா அப்படின்னு தியானம் பண்ணும்பொழுது அப்படியே ஹனுமாரே தான் உட்கார்ந்துட்டு ராமர் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணுவது போல் காட்சி. அதுதான் சென்ற வருஷத்து அலங்காரம். சரி, இந்த வருஷம் என்ன பண்ணலாம் அப்படின்னு மனசுல தியானிக்கும் பொழுது தியானத்துல பெருமாள் சுவாமி வரவே இல்லை. சரி, பழைய மாதிரி பழைய அலங்காரத்தை நம்ம ரிப்பீட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கும் போது சுவாமி ஓடி வரார், தியானத்துல வரார். அப்படியே மரத்து மேல ஊஞ்சல் தொங்குறது, ராமர் அப்படியே அவர் ஆட்டுறார். இதுதான் தியானத்துல வந்த காட்சி. எப்படி கருவறைக்குள்ள மரத்தை கொண்டு வருது? இங்க இருந்து பாக்குறவங்களுக்கு மரமே தெரியாது. ஒரு சு-, ஒரு பெரிய மரமே உள்ள இருக்கு. அந்த மரத்துக்குள்ள அழகா கிளையை கொண்டு வந்து, ஒரிஜினல் மரம், அதுல அழகா மரக்கிளையில ஊஞ்சல், அதுல ராமருடைய விக்கிரகத்தை. ஏன்னா ராமர் அவதாரித்ததோ திரேதாயுகம், கலியுகத்துல அர்ச்சாவதார மூர்த்தியாக சுவாமி எப்படி இருப்பார்னா விக்கிரக ரூபத்தில் இருப்பார் இல்லையா? நீங்க பார்த்தீங்கன்னா கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். நீங்க கிருதயுகத்துல, திரேதாயுகத்துல, துவாபர யுகத்துல பெருமாள் அவதாரமாக வந்தார். கலியுகத்துல எப்படி வந்தார்னா கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய அர்ச்சா அவதார மூர்த்தியாக, கருவறையில் இருக்கக்கூடிய மூல விக்கிரகமாக, கருவறையில் இருக்கக்கூடிய பஞ்சலோக விக்கிரகமாகத்தான் இந்த கலியுகத்துல பெருமாள் காட்சி கொடுக்கிறார். ஹனுமான் அவதரித்ததோ திரேதாயுகம். ஆனா சுவாமி நித்திய சிரஞ்சீவி, இன்றும் பல யுகங்களை கடந்து இந்த பூலோக சிரஞ்சீவியாக நம்மோடு ஒருவராக நமக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரே கடவுள் ஆஞ்சநேயர். அப்பேற்பட்ட ஆஞ்சநேயர் பிரத்யக்ஷமாக வந்து இந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய அந்த ராமர் விக்கிரகத்தை ஊஞ்சல்ல வைத்து ஊஞ்சல் ஆட்டுவது போல அலங்காரம். இப்படி ஒரு அலங்காரம் உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாது. நீங்க தான் உடனே க-, கூகுள்ல சர்ச் பண்ணி பார்ப்பேனே, பண்ணி பாருங்க. உலகத்துல இப்படி ஒரு அலங்காரம் எங்கேயாவது பண்ணியிருக்காளா?
இதெல்லாம் ரொம்ப ஒரு பிரத்யக்ஷமான அலங்காரம். இனி இந்த அலங்காரத்தை சேவிக்கணும்னா இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் காட்சி காக்கணும். ஏன்னா திருப்பியும் திரும்ப அதை ரிப்பீட் ஆகணும்னா முதல் அலங்காரத்திலேருந்து ரிப்பீட் ஆகணும். இப்படி ஒரு ஆச்சரியமான திருக்கோலம் காண இது போல அலங்காரங்கள் அடிக்கடி தரிசனம் கொடுக்கணும்பான்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அடுத்த வாரம் புரட்டாசி மாதம் கடைசி சனிக்கிழமை முன்னிட்டு கோடி சூரிய பிரபாவனாக தங்க கவச்சத்தில் சுவாமி கதிரவன் போல் காட்சி கொடுக்க இருக்கார். இந்த புரட்டாசி ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில நட திறந்ததிலிருந்து இரவு நட சாத்திர வரை எல்லோருக்கும் அன்னதான பிரசாதமாக சர்க்கரை பொங்கல் பிரசாதம் விநியோகம். ஒவ்வொரு வாரமும் முப்பத்தையாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் பக்தர்கள். இப்படி புரட்டாசி நாலு சனிக்கிழமை சேர்த்து ஒன்றரை லட்சம் பக்தர்கள் உங்க எல்லோருடைய கைங்கரியம் அதுல சேர்றது. இன்னும் அடுத்தடுத்து வாரங்கள் அன்னதானங்கள் நடக்க இருக்கு. அவசியம் நிறைய பொருள் தேவைப்படுறது. மூட மூடையாக தரமான பச்சரிசி, பாகு வெல்லம் சொல்லக்கூடிய மண்ட வெல்லம், ஆயிரம் கிலோ நெய் தேவைப்படுது. ஒரு டின் பதினஞ்சு கிலோ. உங்களால் எத்தனை டின் முடியுமோ நெய் கொடுக்கணும். எல்லோரும் உற்சவத்தில் கலந்து கொண்டு சுவாமியின் பரிபூர்ண அனுகிரகத்தை.